வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள்ல நாம பார்க்க போற ராசி துலாம் ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சியில மிகப்பெரிய யோகத்தை, பெரிய அதிர்ஷ்டத்தை, ரொம்ப நாள் தடையான விஷயங்கள்ல இருந்தெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்க போற ஒரு அற்புதமான காலம்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சி. இந்த சனி வக்ர பெயர்ச்சிங்கிறது மொத்தம் நூத்தி முப்பத்தி எட்டு நாள். ஜூலை பதிமூணாம் தேதி தொடங்கிய வக்ர பெயர்ச்சி நூத்தி முப்பத்தி எட்டு நாள்ல வக்ர நிவர்த்தி பெறுது. வக்ரம்னா முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஸ்ட்ரானமின்னு சொல்லக்கூடிய வானவியல் சாஸ்திரத்தின்படி ஒரு கிரகத்திற்கு பின்னோக்கிய பயணம் அப்படிங்கிறது கிடையாது. ராகு கேதுங்கிற இரண்டு கிரகத்தை தவிர வேற எந்த கிரகத்துக்குமே பின்னோக்கிய பயணம்னு சொல்லக்கூடிய வக்ரம் கிடையாது. ஆனா ஜோதிட சாஸ்திரத்துல வக்ரம்ங்கிற ஒரு நிலை வந்து உண்டு. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்ப அப்படின்னா, இப்ப நீங்க ட்ரெயின்ல, பஸ்ல அல்லது கார்ல வந்து நீங்க போறீங்க. அப்ப ஜன்னலோரத்துல உட்கார்ந்து நீங்க வெளியில பாத்தீங்கன்னா கரண்ட் கம்பமோ அல்லது பில்டிங்கோ மரமோ எல்லாம் பின்னாடி வேகமா ஓடுற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படும். ஆனா உண்மையா அந்த மாதிரி எதுவும் நகராது. ஆனா நம்ம கண்ணுக்கு ஒரு தோற்றம் ஏற்படும். அப்ப அந்த மாதிரி வரக்கூடிய அந்த மாய தோற்றத்துக்கு பெயர் தான் வக்ரம். இந்த வக்ரம் அப்படிங்கிறது நிச்சயமாக துலாம் ராசியை பொறுத்த அளவுல மிகப்பெரிய யோகத்தை இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாளும் ஏற்படுத்தி தரும். எந்த ஒரு கிரகமும் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம், மூணாம் இடத்துல இருந்தா நல்லது செய்யாது. அப்ப ஆறாம் இடத்துல இருக்கிற சனியால நமக்கு நல்லது கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அப்ப அந்த ஆறாம் இடத்துல நமக்கு நல்லது செய்யாத ஒரு கிரகம் இயற்கைக்கு மாறாக பின்னோக்கி பயணம் செய்யும் போது அப்ப நமக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த சனி ஆறாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால உங்க ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷப ராசியை பார்க்கிறார். அதே போல தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கன்னி ராசியையும், தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்களோட ராசிக்கு மூணாம் இடமான தனுசு ராசியையும் சனி பகவான் பார்க்கிறார். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் தரக்கூடிய மகாலட்சுமி. ஏன்னா சுக்கிரன் தான் துலாம் ராசியின் அதிபதி, சுக்கிரனின் அதி தேவதை மகாலட்சுமி. அப்ப துலாம் ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே செல்வ வளம் பெறுவதற்கும் உங்களோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் எந்த பரிகாரமுமே பெருசா செய்ய வேண்டியதில்லை. நீங்க எப்பவுமே எந்த விஷயத்தை செஞ்சாலும் தொடங்குனாலும் அல்லது எப்ப கவலை கஷ்டம்னு நீங்க நினைச்சாலும் நீங்க அந்த நேரத்துல தாய் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்தால் அல்லது மகாலட்சுமியை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே ஈஸியா தீர்ந்துடும். அப்ப இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்க ராசிநாதனான அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் அள்ளி அள்ளி தரக்கூடிய தாய் மகாலட்சுமியை நினைத்து ஜெய் மகாலட்சுமி என்று பதிவிடுங்கள். துலாம் ராசியில நீங்க சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கலாம், சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கலாம், விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்கலாம். ஆனா இந்த சனி வக்ர பயிற்சி பலன்கள்ங்கிறது இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் பலன்கள் ஒன்னேதான். ஏன்னா சனி உங்க ராசிக்கு ஆறாம் இடமான மீனத்துல சஞ்சரிக்கிற இந்த அடிப்படையில சொல்றதுனால இது நட்சத்திரத்தின் அடிப்படையில இந்த பலன்கள் மாறுபடாது. உங்களுக்கான பலன்கள் எல்லாமே ஒன் பை ஒன் டீட்டெயிலா நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்திடலாம். இந்த சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இதுக்கு முன்னாடி நான் பார்க்கல அல்லது ஏற்கனவே பார்த்தேங்க நான் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேனான்னு தெரியல அப்படின்னா இப்ப நீங்க இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன்ல போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் நீங்க கொடுத்துடுங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்க நீங்க மிஸ் பண்ணாம பார்த்துடலாம். இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க இந்த வீடியோல இருக்கிற லைக் பட்டனை நீங்க பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா யூடியூப் தன்னுடைய ஃபார்முலா படி அதுவே போய் நிறைய பேருக்கு காமிக்கும். நீங்க நேரடியா உங்களோட ஃபேஸ்புக்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ்புக்ல இருக்கிறவங்களுக்கு, அல்லது வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறவங்களுக்கு, இல்ல வாட்ஸ்அப்ல நீங்க நேரடியா யாருக்காவது இதை அனுப்பணும், இல்ல ட்விட்டர்ல அனுப்பலாம், இன்ஸ்டாகிராம்ல அனுப்பலாம் அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை போய் நீங்க பிரஸ் பண்ணிட்டு அதுல வரக்கூடிய ஆப்ஷன் வழியா நீங்க நேரடியாகவே நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணவும் முடியும். சனி பகவான் எப்பொழுதுமே ஒருவருக்கு தொழிலை தரக்கூடியவர், இரும்பு, ஆயில் போன்ற தொழிலை குறிக்கக்கூடியவர், ஒருவரோட அன்றாட கர்மாக்களை இதையெல்லாம் குறிக்கக்கூடியவர் சனி பகவான். இன்னொன்னு சனி பகவான் மந்தக்காரகன். அதனாலதான் எத்தனை கிரக பயிற்சி வந்தாலும் சனியோடைய மாற்றத்தையும் சனியோட பயிற்சியும் நம்ம எல்லாருமே எப்பவுமே ஆவலா எதிர்பார்ப்போம். அப்படி இருக்கும் பொழுது ஆறாம் இடமான மறைவு ஸ்தானத்துல வந்த சனியால நிறைய சங்கடங்கள் ஏற்பட்டுருமா, நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டுருமா அப்படின்னு நீங்க ஆரம்பத்திலேயே எதிர்பார்த்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு அதிலிருந்து எல்லாமே மாற்றம் கிடைக்கும். ஏன்னா சனி ஆறாம் இடத்துல அமர்ந்து எட்டாம் இடத்தை, பனிரெண்டாம் இடத்தை, மூன்றாம் இடத்தை, மூன்று மறைவு ஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தார் இவ்வளவு நாளா. இப்ப வக்ரம் பெறும் பொழுது இந்த மூன்று மறைவு ஸ்தானத்தையும் பார்த்ததால் ஏற்பட்ட கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எட்டாம் இடம் என்பது ஒருவருடைய அவமானம், ஒருவருக்கு ஏற்படக்கூடிய கண்டம், ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அப்ப அந்த எட்டாம் இடத்தை வந்து சனி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட அவதூறுகள், உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சங்கடங்கள், நண்பர்களோட, உறவுக்காரங்களோட, வேலை செய்யற இடத்துல, தொழில் கூட்டாளியோட, இதுலெல்லாம் ஏதாவது பிரச்சனை வந்திருக்குது, மனஸ்தாபம் இருக்குங்க, குடும்பத்துல மனஸ்தாபம் இருக்கு, சிக்கல் இருக்கு, அல்லது குடும்ப உறுப்பினர்களோட ஏதாவது கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு இருக்கிறீங்க, அல்லது பேசாம இருக்கீங்க, அல்லது வாழ்க்கை துணையோட பிரச்சனைனால நீங்க பேசாம இருக்கீங்க, பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அப்ப அந்த பிரிவினை எல்லாம் சரி செஞ்சுக்கலாம். இப்ப நீங்க பேசுனா பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். அல்லது உங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களோட மீண்டும் வந்து இணக்கமாக வாழ்றதுக்கோ அதே அன்பையும் அதே நட்பையும் பாராட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. பிசினஸ் பார்ட்னரோட அந்த கருத்து வேறுபாடு சரியாயி மீண்டும் உங்க தொழில ஒரு வேகம் எடுக்கிறதுக்கும் இந்த வக்ர காலங்கள் உங்களுக்கு பயன்படும்.
பனிரெண்டாம் இடம் என்பது கன்னி ராசி. பனிரெண்டாம் இடம் தான் அயன சயன ஸ்தானம், விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தையும் அயன சயனஸ்தானத்தையும் சனி பார்க்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படும். காலையில நம்ம எந்திரிக்கும் போது இப்படி ஆயிடுமா, அப்படி ஆயிடுமா, இந்த பிரச்சனை வந்துருமோ, அல்லது அந்த பிரச்சனை பெருசாயிடுமா அப்படின்னு சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நீங்க பெருசா திங்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அந்த எண்ணங்கள் எல்லாமே குறைஞ்சிடும். நீங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அது வரும் பொழுது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு முடிவை நீங்க எப்பவுமே எடுக்கணும். அதுக்கு இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள் உங்களுக்கு அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சி ஸ்தானத்தை சனி பார்த்தா உங்களோட முயற்சிகள் தடையாகும். அது திருமணம் சார்ந்த முயற்சியா இருக்கலாம், புதுசா வேலைக்கு முயற்சி செய்யறது, அல்லது டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் வாங்குறது, இந்த மாதிரி எந்த முயற்சியா இருந்தாலும் சரி, நீங்க வீடு கட்டலாம்னு நினைச்சு அதற்கு முயற்சி செஞ்சாலும் இப்ப அது இழுபறியா இருந்திருக்கும். அல்லது கட்டிக்கிட்டு இருக்கிற வீடு கொஞ்சம் ஸ்லோவாயிடும். இன்ஜினியர் பிரச்சனை, வேலையாட்கள் பிரச்சனை, அல்லது பில்டிங் மெட்டீரியல் விலை ஏறினதுனால, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல்னால உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக இப்ப ஸ்லோவாயிருக்கும். இந்த ஸ்லோவான விஷயங்கள் எல்லாமே இந்த வக்ர காலத்துல வேகம் எடுக்கும். அப்ப ஏதாவது ஒரு வேலை வந்து நீங்க பாதி பெண்டிங்ல இருக்குன்னா இந்த அஞ்சு மாசத்துல நீங்க அதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதற்கு ஒரு அருமையான வாய்ப்பையும் சனி பகவான் இந்த வக்ர காலத்துல தருவார். அதே மாதிரி வேலைக்கு முயற்சி செய்யறவங்க இப்ப நீங்க உங்களோட ரெசியூமை வந்து எல்லாருக்கும் அனுப்புங்க, அல்லது உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தவங்களுக்கு நீங்க ஃபார்வர்ட் பண்ணலாம். இல்ல ஏற்கனவே இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கோம், அல்லது லாஸ்ட் இயர் படிச்சு முடிச்சவங்க கேம்பஸ்ல செலக்ட் ஆயிட்டோம், இன்னும் கால் லெட்டர் வரலைன்னா இப்ப நீங்க ஒரு ரிமைண்ட் பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பா உங்களுக்கு பிடித்த நிறுவனத்துல பிடித்த வேலை பிடித்த சம்பளத்துல கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல டென்ஷன் இருக்கு, டிப்ரெஷன் இருக்கு, அல்லது உங்களோட சூப்பர்வைசர் மேனேஜர் வழியா ஏதாவது ஸ்ட்ரெஸ் அப்படி இருக்குன்னா அந்த வேலை பளு, ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாமே இப்ப குறைஞ்சிடும். அதே மாதிரி ப்ரொமோஷனும் டிரான்ஸ்ஃபரும் உங்களுக்கு விரும்பிய மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுக்கு ட்ரைனிங் எடுக்க போகலாம், அல்லது உங்களோட வேலை வாய்ப்பு வெளிநாட்டுல ஏதாவது நம்ம தேடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப அதற்கான முயற்சியெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது வந்து படிக்க போறவங்களுக்கும் பொருந்தும். இப்ப நீங்க ஏதாவது வெளிநாட்டுல போய் ஒரு கோர்ஸ் படிக்கணும், அல்லது அங்க போய் வேலை பார்த்துக்கிட்டே நம்ம ஏதாவது படிக்கலாம்னு நினைக்கிறோம், அல்லது அங்க இருக்கிற டெக்னாலஜி டெக்னிக்ஸை தெரிஞ்சுக்கணும்னு நான் ஏதாவது ஒரு ட்ரைனிங் மாதிரி போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா ரொம்ப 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 அற்புதமா அந்த முயற்சி பலன் தரும். கிரக அமைப்புகள் இப்ப உங்களுக்கு ரொம்ப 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 ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி பனிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது தேவையில்லாத செலவு, வீண் விரயங்கள், மன அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷன் இது எல்லாமே இப்ப உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப கண்டிப்பா நீங்க ஒரு தொழில் செய்றீங்க, வியாபாரம் செய்றீங்க, அதுல ஏதோ ஒரு தேவையில்லாத செலவு உங்களுக்கே தெரியாம நீங்க செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க.
அந்த செலவுகளை எல்லாம் இப்ப குறைக்கிறதுக்கான ஸ்டெப்ஸை நீங்க எடுக்கலாம். நீங்க ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி நடத்துறீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாம அங்கங்க ஒரு ஒரு ரூபாய் அப்படியே நமக்கு செலவானாலே அதையெல்லாம் நீங்க குறைச்சிங்கனாலே அதுவே ஒரு லட்சத்துல வந்து நிற்கும். அந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கிறது. அதாவது சுருக்கமா சொல்லணும்னா நீங்க சிக்கன நடவடிக்கையை தொழிலோ வியாபாரமோ வேலையோ குடும்பத்திலோ நீங்க இப்ப எடுக்கலாம். அதன் வழியாக பெரிய அளவிலான ஒரு பொருளாதாரம் மிச்சப்படும் ஒரு வாய்ப்பை நீங்க கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி சனி வக்ரம் பெறும் பொழுது நீங்க ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு ப்ராடக்டை புதுசா லான்ச் பண்ணணும், அல்லது ஒரு ப்ராடக்டை டெஸ்ட் பண்ணணும், ஏதாவது ட்ரையல் பண்ணணும், இல்ல நியூ ப்ராடக்ட் ஏதாவது டெவலப் பண்ணணும், இல்ல ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பை வந்து நீங்க இப்ப டெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, இல்ல கவர்மெண்ட் அப்ரூவலுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கெல்லாம் இந்த சனி வக்ர காலம் தான் உங்களுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியத்துக்காக ஏதாவது நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஏதாவது ஒரு சின்ன சர்ஜரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஒரு மருந்து மாத்திரையின் வழியா வந்து நீங்க குழந்தை பேர் பெற்றுக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கு, ஏதோ ஒரு காரணத்துல நாங்க அப்படியே கொஞ்ச நாளா தள்ளி போட்டே வந்தோம், தயங்கிட்டே இருந்தோம்னா இப்ப அதுக்கான முயற்சியெல்லாம் எடுங்க. கண்டிப்பாக இந்த அஞ்சு மாசத்திலேயே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்க விரும்பிய குழந்தை, அழகான குழந்தை, அறிவான திறமையான குழந்தை தாய் மகாலட்சுமியின் அருளாலும் சந்தான லட்சுமியின் அருளாலும் உங்களுக்கு உறுதியாக கிடைப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பேச்சிலையும் செயல்லையும் கண்டிப்பாக நிதானம் தேவை. ஏன்னா நீங்க எப்ப தப்பா பேசுவீங்க அல்லது எப்ப இந்த மாதிரி ஒரு செயலை செய்வீங்கன்னு நிறைய பேர் எதிர்த்தரப்புல காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் எந்த ஒரு பேச்சையும் சரியாக யோசிச்சு பேசுங்க. இது நீங்க வந்து ஏதாவது மேடையில பேசுறீங்க அல்லது நேரடி ஒளிபரப்புல விவாதத்துல கலந்துக்கிறீங்க அல்லது ஏதாவது மக்கள் மன்றத்துல நேரடியா நீங்க பேசுறீங்கன்னா அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் ஆதாரப்பூர்வமாக ஒரு முறைக்கு இரண்டு முறை தெரியாம எதையுமே பேசாதீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அவதூறு வழக்குகள் வருவதற்கோ அல்லது உங்க பேச்சை திருச்சி வெளியிடுவதற்கோ வாய்ப்பு இருக்கிறதுனால அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்க எச்சரிக்கையாக இருந்துட்டா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் பெரிய அளவிலான எந்த தொந்தரவுகளும் இல்லாமல், எந்த அவதூறு வழக்குகளும் இல்லாமல், உங்களுக்கு எந்த பின்னடைவும் இல்லாமல் நிச்சயமாக சிறந்த காலமாக இருக்கும். கலைத்துறையினருக்கு பெரிய அளவுல பணம் புழங்கக்கூடிய துறைனா அது கலைத்துறை. அந்த துறையில தேவையில்லாத செலவுகள், வீண் விரயங்கள், ஒரே விஷயத்தை சின்ன ஒரு கேர்லெஸ்னால, ஒரு சின்ன மிஸ்டேக்னால, ஒரு கவனக்குறைவுனால பெரிய அளவுல மீண்டும் அதுக்கு செலவு செய்யற மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கும். உங்க ப்ராஜெக்ட்ல நிறைய விஷயங்கள் வந்து டூப்ளிகேஷன்னாலேயே நிறைய செலவு பண்ண வேண்டியது வரும். அதையெல்லாம் இப்ப நீங்க கவனத்துல கொள்ளணும். ஏன்னா இப்ப நிறைய வீண் விரயங்கள், வீண் செலவுகள், தண்ட செலவுகள் எல்லாமே நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப எல்லா விஷயத்திலுமே எந்த செலவு செய்யணும்னாலும் ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்டு பழகிட்டீங்கன்னா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாளும் கண்டிப்பாக செலவுகள் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கும்.
மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டத்துல நினைவாற்றல் மேம்படும், சுறுசுறுப்பு அதிகரிக்கும், உங்களுக்கான நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நல்ல நண்பர்கள், அருமையான நண்பர்கள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மாணவ மாணவிகளுக்கு இருக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களோட இயந்திரங்கள், எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்துலயுமே வந்து ஏதாவது பழுது இருக்கு, ஏதாவது ஒரு ரிப்பேர் ஒர்க் பண்ணணும், அதுக்கான ஸ்பேர்ஸ் கிடைக்கல, அந்த ஸ்பேர் இல்லாததுனால அந்த மெஷின் ரொம்ப நாளா ஒரு மூலையில போட்டு வச்சிருக்கோம்னா இப்ப அதற்கான ஸ்பேர்ஸ் கிடைக்கும். சர்வீஸ் இன்ஜினியர்ஸும் உங்களுக்கு சரியான பட்ஜெட்ல வந்து அந்த சர்வீஸ் பண்ணி உங்க மிஷினை மீண்டும் செயல்பட வைப்பாங்க. அதன் வழியாக உங்களோட உற்பத்தியும் அதிகரிக்கும். அந்த செயல்படாத இயந்திரத்தில் இருந்தும் உங்களுக்கு பெருமளவிலான லாபம் கிடைக்கும். புதுசா இயந்திரம் வாங்கணுமா, அதற்கும் இந்த காலகட்டம் ஏற்றதாக இருக்கும். அரசின் சலுகைகள், மானியங்கள், ஏதாவது ஒரு பிசினஸ் லோன் வாங்குறீங்க, மெஷினரி லோன் வாங்குறீங்க, டேர்ம் லோன் வாங்குறீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் நிறைய இப்ப சப்சிடி ஸ்கீம் இருக்கு, நிறைய ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு, நிறைய ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் இருக்கு. அது எல்லாத்தையும் நீங்க செக் பண்ணி நீங்க இப்ப அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுலயே ஒரு பெரிய சேவிங்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலமாகவும் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல அரசின் சலுகைகள், மானியங்கள், உள் ஒதுக்கீடுகள் அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இவ்வளவு நாள் மறுக்கப்பட்டிருக்கு, கிடைக்கல, தாமதமா இருக்குன்னா இப்ப நீங்க முயற்சி செய்யுங்க. அல்லது மேல் அதிகாரிகளிடம் முறையிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசின் சலுகை மானியத்தின் வழியாக, ஒதுக்கீடுகளின் வழியாக உங்களுக்கு ஒரு நீண்ட கால தடை, நீண்ட காலம் நடக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். சீனியர் சிட்டிசன்களை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்துல உடல் நிலையில நீங்க அக்கறை செலுத்தணும். நீங்க எந்த ஒரு மருந்து மாத்திரையும் சரியான நேரத்துக்கு எடுத்துக்கணும். ஒரு முடிஞ்சா ஒரு முழு உடல் பரிசோதனை செஞ்சுட்டு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், ஏதாவது ஒரு கை கால் வலி, உடம்பு வலி, சுகரோ பிபிஓ ஏதாவது ஒண்ணு அப்நார்மலா இருக்கிற மாதிரி அறிகுறிகள் தெரிஞ்சதுன்னா உடனே நீங்க மருத்துவரை போய் பார்த்துடணும். எதையுமே அலட்சியப்படுத்தாம இருந்தா மட்டும் போதும். மற்றபடி உங்களுக்கு எந்தவித சிக்கலும் இல்லாமல் எப்பவும் போல அதே உற்சாகத்தோடும் அதே சந்தோஷத்தோடும் நீங்க இந்த காலகட்டத்தை கழிக்கலாம். துலாம் ராசியை சார்ந்த விவசாயிகளுக்கு இது பொன்னான காலகட்டம், அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு நாள் விவசாயத்துக்கு ஆள் கிடைக்கல, அல்லது ஏதாவது ஒரு பயிர் வந்து நல்லா வளரல அப்படிங்கிற கவலையில இருந்திருக்கலாம். இப்ப வந்து நவீன பயிர் சாகுபடி முறை, நவீன உபகரணங்கள் வழியாக உங்களோட விவசாயத்தின் மீது தன்னம்பிக்கையும் தைரியமும் உயரும். வேலையாட்கள் பற்றாக்குறைங்கிற பிரச்சனை இப்ப உங்களுக்கு சரியாயிடும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கும். இவ்வளவு நாள் எதிர்பார்த்து நடக்காத விஷயம் கூட இப்ப எளிதாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் இருக்கும். உங்களோட ராசிநாதனான சுக்கிரனின் அதிபதியான தாய் மகாலட்சுமிக்கு மிகவும் விசேஷமான ஒரு பூஜை அப்படின்னா அது திருவிளக்கு பூஜை.
ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறும் விளக்கு பூஜையில் கலந்து கொள்வது மிக பெரிய அளவிலான வெற்றியை தரும். குடும்பத்தில் லட்சுமி கடாட்சத்தை பெருகும். எப்பவுமே திருவிளக்கு பூஜை என்பதே திருமகளை நினைத்து, மகாலட்சுமியை நினைத்து செய்யக்கூடியது. வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகவும் உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கவும் நீங்க செய்யக்கூடிய இந்த பூஜையை ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் நீங்க மகாலட்சுமியின் ஆலயத்தில் செய்வது விசேஷ பலனை தரும். இந்த பூஜை உங்க ஊர்ல மகாலட்சுமி ஆலயம் இல்லை அல்லது அங்கே விளக்கு பூஜை நடக்கலைன்னா நீங்க சேலம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் போன்ற பகுதியில் இருக்கிறீங்கன்னா சேலம் மாவட்டத்துல கள்ளக்குறிச்சிக்கு பக்கமா இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி, அதாவது ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த பூஜைக்கான முன்பதிவு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு செஞ்சுட்டு வந்து கலந்து கொள்ள வேண்டும். நீங்க இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்வது இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களும் உங்களுக்கு பல்வேறு தடைகள் விலக்கவும், தாமதங்கள் குறையவும், அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களும் உடனடியாக உங்கள் வாழ்க்கையில் வந்து குவிப்பதற்கும் நீங்க பெரிய அளவில் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த சனி வக்ர காலகட்டத்தில் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ற ஒரே பரிகாரம் இந்த ஆடி மாதத்தில் மூன்றாவது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய திருவிளக்கு பூஜை மகாலட்சுமி ஆலயத்தில் மகாலட்சுமியின் முன்னிலையில் நடைபெறும் இந்த ஒரு பரிகாரமே இந்த சனி வக்ரத்திற்கு போதுமானது. உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் கிடைக்கட்டும். அதிலும் உங்கள் ராசிநாதனே அஷ்டலட்சுமியாக இருப்பதால் கண்டிப்பாக பதினாறு செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்கள் வாழ்வில் குறைவில்லாமல் கிடைக்கட்டும் என்று தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க. நீங்க யாருக்காவது நேரடியாக இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியா ஷேர் பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாகவும் ஷேர் பண்ணலாம். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.